அனைவருக்குமே அன்பான வணக்கம். கடந்த வாரம் நாட்டிலே ஏற்பட்டிருந்த அசாதாரண சூழ்நிலை காரணமாக நாட்டின் பல்வேறு பகுதிகள் பாதிக்கப்பட்ட நிலையிலிருந்து தற்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வருகின்ற நிலை காணப்படுகின்றது. இருந்தாலும் கூட பல்வேறு வகையிலே இந்த வெள்ள அனர்த்தம் மூலமான பாதிப்புகளை இன்றும் கூட ஈடு செய்ய முடியாத நிலையும் காணப்படுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நாட்டில் ஏற்பட்டிருந்த இந்த வெள்ள அனர்த்தம், அதாவது இலங்கையினுடைய தென் கிழக்கு கடற்பகுதியில் வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டிருந்த மாபெரும் அமுக்கமானது இவ்வாறு காலநிலை சீற்றமாக, சூறாவளியாக, வெள்ளமாக உருவெடுத்து எங்களுடைய பிரதேசங்களில் பல்வேறு பாதிப்புகளை தந்திருக்கின்றது. பௌதிக சொத்துக்களாக இருந்தாலும் சரி, அதே போன்று உயிர் சேதங்களாக இருந்தாலும் சரி, அந்த உயிர் சேதம் மற்றும் பௌதிக ரீதியிலே இந்த வெள்ள அனர்த்தம், சூறாவளி என்பன இணைந்து தந்த தாக்கத்தை நாங்கள் என்றுமே மறக்க முடியாத ஒரு நிலையை தந்திருக்கின்றது. அதாவது இன்று வரையில் பார்த்தால் பல்வேறு வீதிகள், அதே போன்று கட்டிடங்கள், பொது இடங்கள் என பல்வேறு இடங்கள் பாதிக்கப்பட்டிருந்த நிலையிலும் கூட பொதுமக்களினுடைய வீடுகள், வயல் நிலங்கள் என பல்வேறு பகுதிகளும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இலங்கையிலே சுமார் பதினெட்டு உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கின்றன இந்த வெள்ள அனர்த்தம் மூலமாக என்பது அனைவரும் அறிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக காரைதீவு மாவடிப்பள்ளி பிரதான வீதியில் ஏற்பட்டிருந்த விபத்திலே சுமார் எட்டு பேர் உயிரிழந்த சம்பவத்தை இன்றும் கூட நாங்கள் மறக்க முடியாத ஒரு துயரில் இருந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலும் கூட இதே போன்றதொரு அசாதாரண சூழ்நிலை விரைவில் உருவாகப் போவதாக வானிலை அவதான நிலையங்கள், அதே போன்று வானிலை எதிர்வு கூறல் நிபுணர்கள் குறிப்பிட்டிருப்பதை நாங்கள் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகின்றோம். நாட்டிலே தொடர்ச்சியாக வருகின்ற நாட்களிலே அசாதாரண சூழ்நிலை ஒன்று நிலவப் போவதாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அது தொடர்பான விவரங்களை தொடர்ச்சியாக பார்ப்போம். எதிர்வருகின்ற ஏழாம் தேதி, டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி வங்காள விரிகுடாவில் ஒரு காற்று சுழற்சி ஒன்று உருவாகப் போவதாக எதிர்கூறப்பட்டிருக்கின்றது. இந்த காற்று சுழற்சி மூலமாக நாட்டின் கிழக்கு பகுதிகள் மற்றும் வடமாகாண பகுதிகள் பல பாதிக்கப்படக்கூடிய சாத்தியம் உள்ளதாகவும் அறியப்படுகின்றது. இந்த காற்று சுழற்சியானது தொடர்ச்சியாக இலங்கைக்கு பல பாதிப்புகளை ஏற்படுத்தும் எனவும் கூறப்படுகின்றது. இந்த காற்று சுழற்சியானது தொடர்ச்சியாக எதிர்வருகின்ற எட்டாம் திகதி தொடக்கம் இருபதாம் திகதி வரை, டிசம்பர் மாதம் எட்டாம் திகதி தொடக்கம் இருபதாம் திகதி வரையிலான காலப்பகுதியிலே நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பல பாதிப்புகளை ஏற்படுத்துவதாக அங்கே அறியக்கூடியதாக இருக்கின்றது. இந்த காற்று சுழற்சியானது இலங்கையினுடைய வடக்கு மற்றும் வடமேற்கு திசையை நோக்கி நகரக்கூடிய சாத்தியப்பாடு இருப்பதாகவும், இந்த காற்று சுழற்சியானது எதிர்வருகின்ற காலங்களில் ஒரு தாளமுக்கமாக உருவெடுக்கக்கூடிய சாத்தியப்பாடு இருப்பதாகவும் அறியக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த வாரமும் கூட ஒரு தாளமுக்கமானது ஒரு சூறாவளியாக, அதே போன்று மாபெரும் வெள்ளமாக உருவெடுத்ததை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று இந்த காற்று சுழற்சியும் ஒரு தாளமுக்கமாக உருவெடுக்குமாக இருந்தால் நாட்டில் அது ஏற்படுத்தப் போகின்ற விளைவுகள் கொஞ்சம் விபரீதமாகத்தான் இருக்கும். ஆகவே இது தொடர்பான முன்னெச்சரிக்கையோடு நாங்கள் இருக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இருக்கின்றது.
இந்த தாளமுக்கம் மூலமாக இலங்கையினுடைய கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களில் கனத்த மற்றும் சாதாரணமான மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டிருக்கின்றது. இந்த மழை மூலமாக பாதிப்புகள் அதிகமாக கிடைக்கும் எனவும் விவசாயிகள் அதற்கேற்றால் போன்ற பல ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் எனவும் இந்த விவசாய நிலங்கள் பாதிப்படையக்கூடிய நிலை காணப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. தெரியும், நாங்கள் சென்ற வாரம் மிகப்பெரிய ஒரு வெள்ளத்திலே சிக்கொண்டு பல இழப்புகளையும் பல சேதங்களையும் அடைந்திருக்கின்றோம். ஆகவே வரப்போகின்ற இந்த வெள்ள அனர்த்தமாக இருந்தாலும் சரி, மழை வீழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அவற்றை நாங்கள் எதிர்கொண்டு அதற்கேற்றால் போன்ற சில ஏற்பாடுகளை நாங்கள் செய்ய வேண்டும் எனவும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எதுவாக இருந்தாலும் சரியான அனர்த்த முகாமைத்துவத்தின் கீழ் நாங்கள் செயற்பட்டு சேதங்களை சற்று குறைக்க முடியும் என்பதும் எங்களுடைய கருத்தாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.